அத்தியாயம் 20. ஹாஸ்பிட்டல் வளாகம் அமைதியாக இருந்தது. திடீரென பவித்ராவின் கதறல் சத்தம் கேட்க கதறியபடியே ஓடி வந்து கொண்டிருந்தாள் பெண்ணவள். அவள் பின்னால் அவள் தாய் அமுதாவும் கலங்கிய கண்களுடன் மகளை பின்தொடர்ந்தார். 6 மாத கர்ப்பிணியான மகள் ஓடுவது அவருக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியது. எங்கே விழுந்து விடுவாளோ, குழந்தைக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்று அஞ்சினார். ஆனால் பவித்ராவிற்கு அதெல்லாம் கருத்தில் இல்லை. அவள் நினைவில் இருந்தது எல்லாம் கணவனின் உயிருக்கு எதுவும் ஆகியிருக்க கூடாது என்ற ஒன்றுதான். ஐசியூவை நோக்கி ஓடிக்கொண்டு இருந்தாள். பவிமா, மெதுவாமா, வயிற்று பிள்ளைக்காரி, இப்படி ஓடக்கூடாதுமா என்று கூறியது ஏதும் அவள் காதில் விழுந்ததாக தெரியவில்லை. அனந்த் அனந்த் என்று அவன் மனம் மூளை இரண்டும் ஜபம் செய்தது. தங்கையின் உந்துதலில் கணவனுக்கு போன் செய்தவள் எதிர்முனையில் கணவன் அல்லாது வேறொருவர், ஹலோ, இந்த போனுக்கு சொந்தக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆகி நுங்கம்பாக்கம் ஆர்கே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், சீக்கிரம் வாங்க என்று போனை வைத்து விட்டார். அதை கேட்ட அடுத்த நொடி நிலத்தில் மயங்கி சரிய போனவளை அவள் அருகில் நின்றிருந்த மதுவந்தி பிடித்து கட்டிலில் சாய்த்தாள். அக்கா அக்கா, என்னாச்சு அக்கா, கண்ணு திற, அம்மா அம்மா, அக்கா மயக்கமாயிட்டா, சீக்கிரம் வாயே என்று தாயை உதவிக்கு அழைத்து தமக்கையின் கரத்தில் இருந்த போனை வாங்கி மறுபடியும் கால் செய்து விஷயம் அறிந்தவள் உடனே தந்தை அழைத்து விவரம் கூறி அனந்தின் வீட்டினருக்கும் தெரிவித்துவிட கூறியவர் அக்காவிடம் வந்தாள். அமுதா தண்ணீர் தெளித்து கண்விழிக்க செய்த அடுத்த நொடி அவள் ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவை பிடித்து வந்தாள். அவளுடனே அவனது தாயும் சேர்ந்து கொண்டாள். இதோ இங்கு அவள் வந்து சேருவதற்கு முன் அனந்தின் குடும்பம் வந்துவிட்டது. ஓடி வரும் மருமகளை பார்த்து பதறிய அகல்யா விரைந்து அவள் அருகில் சென்று, பவித்ரா மெதுவாமா, அவனுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கான், இப்படி ஓடி வரலாமா நீ, வா இப்படி உட்காரு என்று அங்கு போடப்பட்டிருந்த சேரில் அவளை அமர வைத்தார். அவரை பார்வையை நீர் மறைக்க பார்த்தவள், அத்தை அவரை பார்க்கணும், என்ன விடுங்க என்று எழுந்து கொள்ள பார்த்தவளை தோளை அழுத்தி பிடித்து அமர வைத்தார். அவருக்கும் மகனை எண்ணி கவலைத்தான். அவனுக்கு விபத்து ஏற்பட்டது என்று கேள்விப்பட்டதிலிருந்து அந்த தாய் உள்ளமும் தவித்ததுதான். ஆனால் இங்கு தங்கள் வீட்டு வாரிசை சுமந்து கொண்டிருப்பவளின் நிலை கண்டு அவளை தேற்றுவதே முதன்மையானது என்று அழுதபடியே மருமகளை தேற்ற முயன்றார். அவளிடமோ அனந்தை பார்க்கணும் என்ற வார்த்தையை தவிர வேறு வார்த்தைகள் இல்லை அவளிடம். ஆனால் மருத்துவர் உள்ளே அவனுக்கு சிகிச்சை செய்து கொண்டு இருக்கிறார். யாரையும் உள்ளே விடுவதில்லை. ஒருவரை ஒருவர் ஆதரவாய் பற்றி கொண்டு இருந்தனர். அப்பொழுது முத்துராமனும் மதுவந்தியும் வந்தனர். மதுவந்தி அக்காவை ஆறுதலாக அணைத்துக் கொண்டாள். முத்துராமன் அங்கு நின்றிருந்த சித்ரேஷை அணுகி, தம்பி என்னாச்சுப்பா, எப்படி இந்த விபத்து? மாப்பிள்ளை ரொம்ப ஜாக்கிரதையா வண்டி ஓட்டுவாரே, உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு தான் வண்டியில வந்துட்டு இருந்தான் போல சார். நுங்கம்பாக்கம் சிக்னல் விழுந்ததை கவனிக்காம ஏதோ ஞாபகத்துல யூட்டன் எடுத்திருக்கான். அப்ப நேரா வந்த லாரி இடிச்சிருக்கு என்று கூறினான். அவனும் நண்பனுக்காக துடித்து கொண்டு இருக்கின்றான்.
முத்துராமனுக்கு விபத்து பற்றி தான் அறிந்திருந்தாரே அன்றி அது எப்படி ஆனது என்பதை இங்கு வந்து அறிந்து கொண்டார். சரண்யா, கிருஷ்ணபிரியாவை தவிர்த்து அனைவரும் இங்கு கூடியிருந்தனர். மங்கை இறைவனை கைகூப்பி வேண்டியபடியே அமர்ந்திருந்தார். அவர் அருகே உஷாராணியும் கிருஷ்ணவேணியும் கவலை முகமாக நின்றிருந்தனர். அனந்தின் சித்தப்பா ஜெயகிருஷ்ணனும் மாமா சிவராமனும் பாலகிருஷ்ணனுக்கு ஆதரவாக நின்றிருந்தனர். சித்ரேஷ் ஸ்ரீகிருஷ்ணனுடன் நின்றிருந்தான். அவனுக்கும் நண்பனை இரத்த வெள்ளத்தில் படுத்திருந்த காட்சியை கண்ட நொடி உடைந்துதான் போனான். சிரிப்பும் கலாட்டவுமாக வழியே வரும் தோழன் பேச்சு மூச்சற்று இருப்பதை காண முடியவில்லை அவனால். கதறி அழவேணும் போல் இருந்தது. இருப்பினும் தான் உடைந்தால் நண்பனின் பெற்றோரை தேற்றுவது எப்படி என்று கவலையை உள்ளடக்கி வைத்து அனைவரையும் தேற்றி வந்தான். முத்துராமன் தன் மகளின் தலையை வருடி கொடுத்தார். அவர் கண்டிப்பான தந்தைதான். ஆனால் இரு மகள்களின் மீதும் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். சிகிச்சை அறையிலிருந்து வெளியே வந்த மருத்துவரை அனைவரும் சூழ்ந்து கொண்டனர். டாக்டர், என் அனந்த் எப்படி இருக்கார்? நான் அவரை பார்க்கணும் ப்ளீஸ் என்று பவித்ரா கெஞ்சினாள். அவரோ, அவர் இப்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல தான் இருக்கார். அவரோட பிபி ஹையா இருக்கு. அவர் வைட்டல் ஸ்டேபிள் ஆனால் தான் எங்களால் ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு வூண்ட்ஸுக்கு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கும், தலையில் அடிபட்டிருக்கு, சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் என்று அவரிடம் பவித்ரா, டாக்டர் நான் அவரை ஒரு முறை பார்க்கணும் ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க என்று கரம் கூப்பி கேட்க அவளை பரிதாபமாக பார்த்தவர், சரி அவரை டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துட்டு சீக்கிரம் வெளியே வந்துடணும் ஓகே என்றவர் செவிலியரை குறிப்பாக பார்க்கவும் அந்த செவிலியர் பவித்ராவிற்கு ஐசியூவில் அணிந்து கொள்ளும் உடை கொடுக்க அதை அணிந்து கொண்டு உள்ளே விரைந்து சென்றாள். உள்ளே அனந்த் ஆக்சிஜன் உதவியுடன் மூச்சு விட்டு கொண்டிருந்தான். கை கால் தலை எங்கும் கட்டு போடப்பட்டிருந்தது. அவன் அருகினில் சென்றவள் அவனது கை கால் மார்பு என்று தடவி பார்த்தாள். அனந்த் பிளீஸ் என்னை ஏமாத்திடாதீங்க. நம்ம 100 வருஷம் சந்தோஷமா வாழணும். நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, என் தப்பு தான், சாரி ப்ளீஸ். இனி உங்க கூட சண்டையே போட மாட்டேன். என்கிட்ட வந்துடுங்க அனந்த். உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் அனந்த். அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லி இருந்திருக்கணும். என் முட்டாள்தனமான தயக்கத்துல சொல்லாம விட்டது என் தப்பு தான். அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாம் அனந்த். அனந்த், நீங்க என்ன மாமான்னு கூப்பிட சொல்லுவீங்கல்ல, இப்ப கூப்பிடுறேன். மாமா என்கிட்ட வந்துடுங்க மாமா, I love you மாமா என்று என அழுதபடியே கூறியவள் அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அவன் கரத்தினை பிடித்து அதில் முகம் புதைத்தவள், வந்துடுங்க மாமா, மாமா வந்துரு மாமா என்று அழுதபடியே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தாள். அவளை வெளியேறும்படி கூற வந்த செவிலியர் கூட அவள் அழுவதை பாவமாய் பார்த்து நின்றார். பவித்ராவின் அழுகுரல் மட்டுமே அங்கு கேட்டது. அவள் பிடியில் இருந்த கணவனின் கரம் அசையவும் அவன் நிமிர்ந்து அவன் முகத்தை நம்பிக்கையுடன் பார்த்தாள். சிஸ்டர், சிஸ்டர், ஒரு கை அசைது பாருங்க.
என்று நர்ஸை பார்த்து கூற அவரும் உடனே சென்று மருத்துவரை அழைத்து வந்தாள். மருத்துவரும் விரைந்து வந்தவர் பவித்ராவை வெளியே அனுப்பிவிட்டு சிகிச்சையை செய்தார். அதன் பிறகு அவனுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்தது. தலைக்கவசம் அணிந்திருந்ததால் தலையில் அடி பலமாக இல்லை. ஆதலால் கை கால் எலும்பு முறிவுடன் அவன் தப்பித்தான். அவன் கண் விழித்ததும் அனைவரும் அவனை பார்த்துவிட்டு சென்றனர். பவித்ராவை தவிர. அவள் அவனை விட்டு விலகவே இல்லை. அவள் கருத்தை பற்றியபடியே அமர்ந்து விட்டாள். முதல் 3 நாட்கள் அவன் மருந்தின் வீரியத்தில் தூக்கத்திலேயே இருந்தான். அவனை கண்ணும் கருத்துமாக பவித்ரா பார்த்து கொண்டாள். எதற்கும் செவிலியரை அவள் விடவில்லை. எந்த அளவு அவன் அருகாமையை அவள் முன்பு தவிர்த்தாலோ அதை விட பல மடங்கு அவனையே பற்றி கொண்டு இருந்தாள். அவள் கர்ப்பமாக இருப்பதால் அமுதா முதல் அகல்யா வரை அனைவரும் வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்க வலியுறுத்தியும் அவள் கேட்டாள் இல்லை. ஒரு மாத கால மருத்துவமனை வாசம் அனுபவித்து அவன் வீடு செல்லும் வரை அவளின் வாசமும் அங்கேயே என்றானது. தங்களால் ஆன உதவியாக அமுதாவும் அகல்யாவும் மாறி மாறி அவளுக்கு துணையாக உடனிருந்தனர். அவளுக்கும் வேளைக்கு உணவு கொடுத்து அவள் ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்து கொண்டனர். வீடு வந்த பின்னரே இருவருக்கும் தனிமை கிடைத்தது. இப்பொழுது சர்க்கரை நாற்காலியின் உதவியுடன் எங்கும் செல்கிறான். இன்றும் அவனுக்கு இரவு உணவை கொடுத்துவிட்டு சாப்பிட்ட பின் சாப்பிடும் மாத்திரைகளை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அதை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு அவள் கரம் பற்றி அருகில் அமர வைத்து அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன அப்படி பாக்குறீங்க? கன்னம் சிவக்கவே தலையை குனிந்து அதை மறைத்தாள். அவன் பதில் சொல்லவில்லை. பார்வை மாற்றிக் கொள்ளவில்லை. மாத்திரை போடலையா? ஏன் அதை ஓரமா வச்சுட்டீங்க? அவள் கேட்கவும், அந்த மாத்திரை சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது, அதான். அப்பதானே சீக்கிரமா சரியாகும். இன்னைக்கு கொஞ்சம் உன்கிட்ட பேசணும் என்று அவன் கரம் பற்றி தன் நெஞ்சில் வைத்து கொண்டவன் அதற்கு மென்மையாக முத்தம் என்றே வைத்தான். அவன் மீசை முடி அவள் புறங்கையில் குறுகுறுத்தது. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் பவீனா. உன் மனசு ரொம்ப நோகடிச்சிட்டேன். எவ்வளவு காயப்பட்டிருந்தா நீ அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்ப. நான் யோசிக்காம விடுற வார்த்தையால நீ பாதிக்கப்பட்ட. நான் ஒரு அர்த்தத்துல சொல்ல அது வேற தப்பான அர்த்தமா வந்து நம்ம குழந்தை உன் வயித்துல வளரும் போது உன் கூட ஆதரவா இல்லாம விலகி நின்று உனக்கும் வேதனை, எனக்கும் அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம கல்யாணத்தை நான் உன்னோட சம்மதம் வாங்கி பண்ணியிருக்கணும். ஆனா வீட்டுல இருந்த சூழ்நிலை எனக்கு கல்யாணம் ஆகாம தம்பிக்கும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரண்யாவும் ஸ்ரீயும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கல்யாணத்தை தள்ளி போடுறதால அவங்க காதல் பலியாகணுமான்னு நான் கல்யாணத்துக்கு தயாரானேன். ஆனா உன்னை கன்வின்ஸ் பண்ண எனக்கு அப்போ போதுமான நேரம் இல்லை. உன்னை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டப்ப நீ அதுக்கு சம்மதிக்கல என்றவனை இடைமறித்து, உடனே சம்மதிக்கல, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்னை மாத்த முயற்சி பண்ணியிருந்தா உங்க காதல்ல நான் விழுந்திருப்பேன். ஆனா அது அப்ப எனக்கு தெரியாதுல்ல.
அது மட்டும் இல்லாம உன் பின்னாடி சுத்தி உன்னை கரெக்ட் பண்ண எனக்கு டைமும் இல்லை. அதான் கல்யாணம் பண்ணிட்டு கரெக்ட் செய்யலாம்னு உங்க அப்பா கிட்ட பேசி அவரை கரெக்ட் பண்ண என்று அவனை கூறியதை கேட்டு சிரித்தவள், நல்ல வேளை எங்க அப்பாவை கரெக்ட் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இல்லைன்னா இந்த ஜென்மத்துல நமக்கு கல்யாணம் நடந்திருக்காது என்று கூறினான். ஏன் அப்படி? இல்ல நீங்க கல்யாணம் பண்ணி என்னை கரெக்ட் பண்ண அழகத்தான் நான் பார்த்தனே, அதை பார்த்து அப்படி தோணுச்சு என்று கலகலவென சிரித்தாள். அவளை செல்லமாக முறைத்தவன், நீ சொல்றதும் சரிதான், அப்படி கஷ்டப்பட்டு உன்னை என் மனைவியா ஆன பின்னாடியாவது நான் உன்கிட்ட மனசு விட்டு பேசி என்னை புரிய வச்சிருந்தா இவ்வளவு அன்பை வச்சுக்கிட்டு நம்ம இத்தனை நாட்கள் வீணாக்கி இருக்க வேண்டாம். நான் வீணாக்கிய நாட்களுக்கு உன்கிட்ட நம்ம ரொம்ப மன்னிப்பு கேட்கிறேன். இனிமே இப்படி நடக்கவே நடக்காதுன்னு என்னால உறுதியால சொல்ல முடியாது பவி. கண்டிப்பா நான் சொதப்புவேன். அப்போ எல்லாம் ப்ளீஸ் என்னை நீ தான் சரி பண்ணணும். சொல்லி கொடுத்தா நான் கத்துக்குவேன் என்று அவன் கூற 5 நிமிடம் அவனை இமைக்காமல் பார்த்தவள் இரு கரங்களால் அவன் கன்னங்களை பற்றியவள் தன்னை நோக்கி இழுத்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். நான் பார்த்துக்கிற ராஜா என்று அவனை அணைத்து கொண்டாள். அவன் சேயை சுமக்கும் மனைவியிடம் சேயாக மாறினான். இருவரும் மனம் திறந்து பேசி புரிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கை இனிதே வாழ்ந்தனர். 7ஆம் மாதம் பவித்ராவிற்கு வளைகாப்பு செய்து தாய் வீடு சென்றாள். அனந்தும் கூடவே சென்றான் என்பது வேறு கதை. அடுத்து முறையே பிரியாவிற்கும் சரண்யாவிற்கும் வளைகாப்பு செய்தனர். சரண்யா கணவனை விட்டு போக மாட்டேன் என்று பெயருக்கு 2 நாள் தாய் வீடு சென்று திரும்பவும் வந்து மாமியார்களை கதறவிட்டாள். பத்தாததற்கு தாய் வீடு வந்திருந்த பிரியாவுடன் போட்டியும் சண்டையுமாக கிருஷ்ண விலாஸ் களை கட்டியது. முதலில் பவித்ராவிற்கு ஆண் குழந்தை பிறக்க ஆதித் கிருஷ்ணன் என்று பெயர் சூட்டினான் அனந்த். அடுத்து பிரியாவிற்கு பெண் குழந்தை பிறக்க சித்ரியா என்று பெயர் வைக்க, சரண்யாவிற்கும் பெண் குழந்தை பிறக்க ஸ்ரீ என்று பெயரிட அதில் ஜெயகிருஷ்ணாவுக்கு மனத்தாங்கல், கிருஷ்ணா என்று வைக்கவில்லையே என்று. இருப்பினும் இளையவர் ஆசைக்கு வழிவிட்டனர். சந்தோஷம் குவிந்தது அவ்வீட்டில் 3 குழந்தைகளின் வரவால். 5 வருடங்களுக்கு பின்பு, பவி நேரமாச்சு, இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்க என்று கத்தியபடியே மகன் ஆதித் கிருஷ்ணனின் தலைவாரி விட்டிருந்தான். பவித்ரா திரைக்கு வெளியே எட்டி பார்த்து அவனை முறைத்தாள். அதை அறியாத அனந்த் மகனிடம், இந்த கேர்ள்ஸ் வெளியே கிளம்புறதுக்கு சரியான டைம்க்கு கிளப்புறது ரொம்ப கஷ்டம்டா மகனே என்று கூறினான். அப்போது அவன் அருகே இருந்த அவனது 2 வயது மகள் கிருஷிகா அவன் கூறியது புரிந்ததோ என்னவோ அவனை கன்னத்தில் அடித்தது. என்ன பாப்பா அடிக்கிற என்று பாவமாக கேட்க அடித்த கன்னத்தில் முத்தமிட்டது அவன் தேவதை. ஆதித் அவன் தோளை தட்டி, அப்பா இங்க பாருங்க அம்மா முறைக்கிறாங்க என்று வாயை கைகளால் மூடி சிரித்தான். அவன் பீதியுடன் திரும்பி பார்க்க கொதிநிலையில் இருந்த மனைவியை கண்டவன், ஆது கண்ணா நீ பாப்பாவை கூட்டிட்டு தாத்தா கிட்ட ட்ரெஸ் காட்டுங்க, அம்மா அப்பா வந்துடுறோம் என்றவன் அவர்களை அறைக்கு வெளியே விட்டு கதவை மூடி திரும்பினான். பவிச்செல்லம் நான் உன்ன சொல்லலடா, பொம்பளைங்கள சொன்ன என்று தன் வாயாலே தனக்கு சூனியம் வைத்துக் கொண்டான். அப்ப நான் பொம்பளை இல்ல அதானே? ஐயோ நான் அப்படி சொல்லல செல்லம், மத்த பொம்பளைங்களை சொன்ன என்று சமாளித்தவன் ரெடியா செல்லம் என்று கேட்க, தன்னை குனிந்து பார்த்தவள், இந்த 5 வருஷத்துல இது எத்தனையாவது என்று கேட்க, 3வது என்று மேடிட்ட வயிற்றில் கரம் வைக்க தந்தைக்கு தாயின் வயிற்றில் இருந்து ஐஃபை அடித்தது அம்மகவு. எல்லாரும் கிண்டல் செய்றாங்க மாமா என்று சிரிங்கினாள். இதோ இப்படி மாமான்னு கூப்பிட்டுட்டு என்னை உசுப்பேத்தி விட்டுட்டு என்ன குறை சொல்றது நல்லா இல்லை சொல்லிட்டேன் என்று அவனும் உருக்கி கொண்டான். இப்பொழுது கொஞ்சுவது அவள் முறையானது. ஒரு வழியாக இருவரும் தயாராகி வெளியே வந்தனர். அவர்கள் 2 மக்களும் ஸ்ரீகிருஷ்ணனின் மகளுடன் விளையாடி கொண்டிருந்தனர். சரண்யா அவர்களை சோபாவில் அமர்ந்தபடி கண்காணித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கும் இப்பொழுது கர்ப்பகாலம். அவளுக்கு எலுமிச்சை பழச்சாறை எடுத்து வந்து கொடுத்த உஷாராணி, இனி புள்ளைய பெத்துக்க மாட்டேன்னு அப்ப சபதம் எல்லாம் எடுத்த, இப்ப வயிற்று தள்ளிட்டு உட்காந்துருக்க, மருமக மாசமா இருந்தா பாசமா இருக்கணும், இப்படி மோசமா கேலி செய்யக்கூடாது என்றபடியே அவரிடமிருந்து பழச்சாற்றை வாங்கி பருகினாள். அவரோ, நீ பிள்ளைய பெத்து எடுக்கிறதுக்குள்ள மறுபிறப்பு கண்டுடுறோம், இந்த முறையாவது மரியாதையா உங்க அம்மா வீட்டுக்கு போற பிரசவத்துக்கு சொல்லிட்டேன் என்று மிரட்டினார். நோனு, நான் என் புருஷனை விட்டு போக மாட்டேன் என்று கூற, அப்போ இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு என்றார். என்ன என்ன என்று ஆர்வமாக கேட்டாள். உங்க அம்மாவை அவளோட பிறந்த வீட்டுக்கு வர சொல்லிடு, நானும் அக்காவும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறோம் என்று கூற, அப்ப நான் எங்க போறது என்று கேட்டபடியே உள்ளே வந்தாள் கிருஷ்ணபிரியா. அவன் பின்னாடியே மகளின் கைப்பிடித்து அழைத்து வந்தான் சித்ரேஷ். நண்பனின் தோளை அணைத்து வரவேற்றான். வாங்க தம்பி என்று மாப்பிள்ளையே வரவேற்ற அகல்யா பேத்தியை தூக்கி கொஞ்சினார். பாலகிருஷ்ணன் ஜெயகிருஷ்ணனும் கூட அவளை மரியாதையாக வரவேற்க அனந்திடம், மாப்பிள்ள உன் ஃப்ரெண்டா சின்ன வயசுல இருந்து வந்துட்டு இருக்க, ஆனா ஏன்டா வந்தன்ற மாதிரியே பார்த்து முறைப்பாங்களே, இப்போ உன் தங்கச்சியை கட்டினதுல பாரு எவ்வளவு மரியாதை என்று மெல்லிய குரலில் சொன்னவன், ஆனா உங்க வீட்டு கிழவி மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னை கழுவி ஊத்துதுடா என்று சொல்லும் போதே மங்கையா பாட்டி அங்கு வந்தார். வந்தவர் சித்ரேஷை பார்த்து, நீ எப்படா அடுத்த பிள்ளையை பெத்துக்க போற என்று கேட்டார். உங்க பேத்தியையும் கொள்ளு பேத்தியையுமே சமாளிக்க முடியல, இதுல இன்னொன்னா என்று அலறியவன், எங்க ட்ரிப் போறோம், கிளம்பி வர சொல்லியிருக்கீங்க என்று கேட்டான். அது போகும்போது உனக்கே தெரியும் என்று கூறி அனைவரும் பயணமானார்கள். அவர்கள் சென்றது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயம். அம்மனின் முன் குடும்பத்துடன் கரம் கூப்பி நின்றான். மனைவியை காதலாய் பார்த்தான். உன்னை எனக்கு இவங்க தான் உன் வாழ்க்கை துணை என்று அறிமுகம் செய்து வைத்தது. அதனால இந்த அம்மன் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்றான். உங்க கண்ணுல என்னை பட வச்சு என் வாழ்க்கையை இவ்வளவு அழகாக்கினதுக்கு அம்மனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்று கரம் குவித்தாள். திருமணமாக வேண்டும் என்று வந்த அனந்திற்கு ஒரு வாழ்க்கையை தொலைத்து தவித்து தன்னை நாடி வந்த பவித்ராவை கண்முன் காட்டி அவர்கள் நல்வாழ்வுக்கு ஆசி புரிந்த அந்த அன்னை ஆதிபராசக்தி புன்சிரிப்புடன் காட்சியளித்தாள். இனி இவர்கள் வாழ்வு வளமுடன் இருக்க நாமும் அந்த ஆதிசக்தியிடம் ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு விடை பெறுவோம். கண்ணே நம் கண்கள் சந்தித்தால் novel நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.